ஆகிய எனக்கு இங்கே இருக்கும் நீங்கள் அனைவரும் அலமா சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்தால் இளைஞர்களுடன் அனைவருக்கும் வேலைவாய்ப்புக்கும் முதியோர்களின் பாதுகாப்புக்கும் உறுதுணையாக இருப்பேன். மற்றும் நமக்கு கடலூர் ஹெட் குவார்ட்டராக இருந்தாலும் சிறந்த மருத்துவம் இங்கே இல்லை. மருத்துவம் எதுவேணாலும் அருகில் உள்ள பாண்டிச்சேரிக்கோ இல்லை சென்னைக்கோ தான் அனுப்பி வைக்கிறாங்க. அந்த தரமான மருத்துவத்தை நம் கடலூர் மாவட்டத்திற்கு கொண்டு வரதுக்கான முழு முயற்சி எடுத்து செய்து கொடுப்பேன். மற்றும் கடலூரில் வடிகால்கள் இல்லாமல் ஒரு நாள் மழை பெஞ்சால் கூட கடலூர் வெள்ளக்காடாக மாறி இருக்குது. அது முழுமையான முறையில் நான் முழு மூச்சோடு இருந்து அதை செயல்படுத்துவேன். மற்றும் கடலூரில் உள்ள படித்தவர்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தி இரத்த தானம் செய்தல், உடல்தானம் செய்தல், கண்தானம் செய்தல் இவை அனைத்துக்கும் முழு மூச்சாய் நின்று செயல்படுத்துவேன். மற்றும் என் மக்களுக்காக நான் அயராது உழைக்க என்றும் பாடுபடுவேன், கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கூறுகிறேன். ஆகையால் எனக்கு அனைவரும் அலைமா சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற.